7 வயது சிறுவனுக்கு மூளைக்காய்ச்சல் நோய் வெற்றிகரமாக சரி செய்து விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சாதனை. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ளது செம்பட்டி கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் ராஜேஸ்வரி தம்பதியினர். இவர்களது மகன் பாலபிரசாத். இவருக்கு 3வது முறையாக மூளைக்காய்ச்சல் அறிகுறி ஏற்பட்டது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். கல்லூரி முதல்வர் ஜெயசிங் வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் நலப்பிரிவு மருத்துவர்கள் அரவிந்த் பாபு, சங்கீத் ஆகியோர் அதிநவீன சிகிச்சை அளித்தனர். மேலும் MRI scan எடுத்ததில் மூளைக்கும் மூக்கின் பின்பகுதிக்கும் இடையே எலும்பில் துவாரம் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் கணபதி வேல்கண்ணன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் அறுவை சிகிச்சை செய்து மண்டையோட்டின் அடிப்பகுதியில் உள்ள துவாரத்தை அடைத்தனர். மூளையில் இருந்து நாசி வழியாக செல்லும் திரவ கசிவே குழந்தை மூளை காய்ச்சலுக்கு முக்கிய காரணமாகும். மேலும் இந்த மூளைக்கசிவு நோய் என்பது அரிய வகை நோயாகும். மருத்துவர்கள் கண்டறிந்து சிறப்பான சிகிச்சை அளித்தனர். இதையடுத்து அச்சிறுவன் நலமுடன் வீடு திரும்ப உள்ளார். இதுகுறித்து கல்லூரி முதல்வர் ஜெயசிங் கூறியதாவது: இந்த சிறுவனுக்கு 2-3 முறை மூளைக்காய்ச்சல் தொடர்ந்து வந்தபடி இருந்தது. இவரது மெடிக்கல் ஹிஸ்டரியை ஆய்வு செய்தபோது அந்த சிறுவன் 2023ஆம் ஆண்டு தந்தையுடன் செல்லும்போது விபத்து ஏற்பட்டு மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவிட்டு திரும்பிவிட்டார். ஆனால் டிசம்பர் 2024இல் மூளைக்காய்ச்சலோடு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். ஆய்வு செய்தபோது சிடி ஸ்கேன், MRI ஸ்கேனில் எந்த பாதிப்பும் தெரியவில்லை. ஆனால் மூளைக்காய்ச்சல் மட்டும் இருந்தது. சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பிவிட்டார். 2025 பிப்ரவரியில் மீண்டும் அவருக்கு மூளைக்காய்ச்சல் வருகிறது. அதன் பிறகுதான் மூளையில் ஏதாவது கசிவு இருக்குமோ என சந்தேகப்பட்டு அதற்குரிய பரிசோதனைகளை செய்து பார்த்தோம். அப்போது எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உரிய மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பினார். ஆகஸ்ட் மாதம் மீண்டும் மூளைக்காய்ச்சலுக்காக சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படுகிறார். மருத்துவ குழுவினர் இதுகுறித்து விவாதித்து மேலும் பல பரிசோதனைகளை செய்து அவருக்கு மூளையில் ஏற்பட்ட பாதிப்பு கண்டறியப்பட்டது. உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு முற்றிலும் குணமடைந்து விட்டார். இனி அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்படாது என்றார். பொதுமக்கள் இதுபோன்ற பாதிப்புகளுக்கு உள்ள உரிய சிகிச்சைகளை விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெற்றுக் கொள்ளலாம். மேலும் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தலைக்காய சிகிச்சை மருத்துவர்கள் உள்ளிட்ட தேவையான மருத்துவர்களை நியமித்த Tamilnadu முதல்வர் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உடல் உறுப்புகள் தானத்தில் Tamilnadu ட்டில் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி 3வது இடம் பெற்றுள்ளது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.